கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 16ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் திருநாள், அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, திரையோதசி திதி, வளர்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதில் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது, சந்திர பலம் வேணும்னு சொல்லுவோம். சந்திர பலம் இருக்கும் பொழுது எந்த விஷயத்தையுமே சாதிக்க முடியும். அதனால் always carry a water bottle with you. யாராக இருந்தாலும் சரி, சந்திராஷ்டமாக இருந்தால் 2 வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுங்கள். நார்மலான ஆட்களாக இருந்தால் ஒரு வாட்டர் பாட்டில் கேரி பண்ணுங்கள். அது இயல்பாக சொல்லக்கூடிய விஷயங்கள். அப்போ தான் மன தைரியம் இருக்கும். சந்திர பலம் வந்து உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். 18ஆம் தேதியிலிருந்து மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலய பட்சத்துக்கான பித்ரு ஸ்லாக்கியங்கள், பித்ரு கற்பணங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடிய நாள். அதுக்கும் மேலே தான தர்மங்கள் செய்யக்கூடிய உன்னதமான நாள். அந்த 15 நாட்கள் அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக நான் வெஜிடேரியன், அதே மாதிரி வேறு எந்த ஒரு வஸ்துக்களும் தொடாமல் இருக்கணும். ஏன்னா அந்த 15 நாட்களும் பொதுவாகவே நல்ல நாட்கள் கிடையாது. நல்ல நாட்கள் கிடையாதுன்னா எதுக்கு நல்ல நாட்கள்னு கேட்டால், உங்களுடைய முன்னோர்கள் வந்து, முன்னோர்கள்லாம் 3 தலைமுறை மட்டும்தான் கணக்குன்னு கிடையாது. தலைமுறை அப்படின்னா 7 அப்படின்னு அர்த்தம். 7th grandfather and 7th grandmother is considered to be தலைமுறை. ஸோ அவங்க கூட வந்து இந்த ஒரு பூமியில் வசிக்கக்கூடிய, ஒரு நிவசம் பண்ணக்கூடிய, அவங்க ப்ரெசண்ட்டாக இருப்பாங்க. அந்த 15 நாள் ப்ரெசண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு செய்ய வேண்டிய பட்சங்கள், சார்த்தங்கள், தான தர்மங்கள், அமாவாசைக்கான தர்ப்பணங்கள்லாம் கரெக்டாக கொடுங்க. அது பேர் சர்வ பித்ருன்னு சொல்லுவோம். சர்வ பித்ருன்னா வெறும் 3 தலைமுறை கிடையாது, 7 அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ அதை வந்து தொடர்ந்து பண்ணும்பொழுது நல்லா லைஃப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். உங்கள் குழந்தைகள், அவங்க குழந்தைகள், அவங்க குழந்தைகள் ரொம்ப செழிப்பாக, ஆரோக்கியத்தோட, நல்ல அஷ்டைஸ்வரியத்தோடு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரமாக இருக்கிறது. அவிட்ட நட்சத்திரம்ங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் இன்றைய நாள் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக சின்ன சின்ன தொல்லைகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வீடு, நிலபுலன்கள், வாகனங்களில் ஒரு முக்கியமான மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் ராகுன்னா அது பேர் அகோர வீரபத்ரர், அவ்வளோ கோபம் வருமாமா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோபதாபங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. வண்டி வாகனங்கள், அதே மாதிரி கால் முட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். உடம்பு ஹீட் அதிகமாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் பயங்கர குடைச்சல். சில பேருக்கு வேலைகளில் டிரான்ஸ்ஃபர், இருக்கிற வேலையில் வேணும்னே குடைச்சல் கொடுக்குற ஆட்கள் இருப்பாங்க. அது கொஞ்சம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லலாம். ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணால் நம்ம யதார்த்தமாக பேசக்கூடிய விஷயங்களை கூட ரொம்ப கோபமாக பேச வைக்கும். ஒன்று. ரெண்டாவது, அந்த ஆக்ரோஷம், அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி, அது புதன் வீட்டில் இருக்கிறதுனால டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணலாங்கிற எண்ணம், அது சம்மந்தப்பட்ட பேச்சு, இதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். லைஃப்பில் இந்த மாதிரி நாட்களில் எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் சரி ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 9ஆம் இடம்ங்கிறது தெய்வ அனுகிரகம். அதில் அவிட்ட நட்சத்திரம் சஞ்சாரம் செய்கிறது சந்திரன். லக்னத்திலேயே செவ்வாய் உட்காந்துருக்கார். பொதுவாகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மின்னல் வேகத்தில் செய்வீங்க. மின்னல் வேகம்னா என்ன அர்த்தம்? எந்த விஷயத்தையுமே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக செய்து முடிப்பீங்க. எண்ணங்களும் சரி, உங்கள் வேலையும் சரி, ஒரு செயல்பாடுகளும் சரி, எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த நாள் ஆண்களுக்கு சிறந்த நாளாக இருக்கப்படுது. வண்டி வாகனங்கள், தூர பிரயாணங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டில் பெரியவங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. செவ்வாயோட நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் பெண்கள் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஹெல்த் அண்ட் ப்ராஸ்பெக்ட்ஸில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத வீண் விவாதம், சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. சனி செவ்வாய் காம்பினேஷன் that's called ஆக்சிடென்ட்ஸ்க்கான ஸ்தானம். அதனால் வண்டி வாகனங்களும் ரொம்ப கவனமாக போகணும். வாழ்க்கை துணையை ரொம்ப ஹெவியாக, அதாவது முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நல்லா பார்த்துக்கிறது நல்லது. இன்றைய நாள் அந்தளவுக்கு சிறப்பு இல்லை, கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சனி வக்ர பார்வையில் இன்னையும் உங்களுடைய சூரியன் மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 7ஆம் இடத்துல சனி செவ்வாய். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துங்க. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பார்க்குற மனுஷங்கள்லாம் ஒரு மாதிரி குடைச்சல் கொடுக்குற மனுஷங்களாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். வயிறு உபாதைகள், அடி வயிறு உஷ்ணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பக்குவ நிலையில் இருக்கிறது, சாந்த நிலையில் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலே சுக்கிரன் கேது சேர்ந்திருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, உங்களுடைய 6ஆம் இடத்துல சந்திரன் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வீண் விவாதம், பகை, வன்மம் இதெல்லாம் மனசில் வச்சுட்டு காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் ஒரு சில பேருக்கு வரும். ஒரு சில பேர் கடன் தொல்லைகளால் அவதிப்படுவது, வேலையில் பயங்கர குடைச்சல் கொடுக்குற ஆட்களோடு இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் போராட்டத்தை தான் இருக்கும். போராட்டம் பண்ணி லக்னத்தில் சுக்கிரன் இருக்கனால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். ஆனாலும் இந்த போராட்ட குணத்தை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்து போவது நல்லது. வீடு மாற்றம், இடமாற்றம், இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டல் ஆஸ்பெக்ட்ஸ், வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் குடைச்சலாக தான் இருக்கும். அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முறை சுவாமி மலை முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பொன் நிறம். Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு ஹீட்டு அதிகரிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ உடம்பு ஹீட்டு அதிகரிக்கிறதுங்கன்னா என்ன பண்ணும்? இந்த மாதிரி நாட்களில் நிறைய இளநீர் குடிக்கணும். ஏன்னா சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், சனி வக்கரம் பெற்றிருக்கார். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் எது? 5ஆம் இடம். ஸோ 5ஆம் இடத்துல பொதுவாக இந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது கண்டிப்பாக உடம்புல ஹீட் அதிகரிக்கும். குழந்தைகளுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாத கஷ்டங்கள், ஒரு சுமை இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பிகளோட நட்பு பாராட்டுவது நல்லது. தேவையற்ற மனக்கசப்புகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடியது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் சந்திரன் சனி வக்ரம் பெற்று உட்கார்ந்துருக்கார். 4ஆம் இடத்துல சந்திரனா மாத்ருகாரகன் அம்மா.
நிலப்பலன்கள், அதே மாதிரி ரத்த பந்த உறவுகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதனால் யாருக்கெல்லாம் பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கோ கரெக்டாக மருந்து மாத்திரை போட்டுங்க. சனி வக்கரமாக இருக்கிறனால சம்டைம்ஸ் வந்து நல்லா இருக்கிறது நல்லா இல்லாத மாதிரி காட்டும். ஸோ அந்த கோக்குமாக்கு வேலைகள்லாம் பண்ணணும். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்லா வாக்கிங் போகிறது நல்லது. நாலாம் இடத்தை உடைக்கணும்னா நீங்கள் மூணாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணணும். So keep walking, things will be all right. இந்த நாள் பிளான்லாம் கொஞ்சம் லேட்டாக நடக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை பிடிச்சி பிளாக் பண்ணி அதுக்கப்புறம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் வருத்தப்படாதீங்க, நல்லபடியாக முடிஞ்சிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிறது சகோதரருக்கான ஸ்தானம். ஏன் சகோதரர்? இன்றைய நாள் சந்திரன் இந்த நட்சத்திரம் அவிட்டம் அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னத்தில் வரக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சகோதர சகோதரிகள் வண்டி வாகனங்களை ரொம்ப கவனமாக போகணும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சண்டைகள் சச்சரவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, அவங்களோட குழந்தைகளுடைய ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரி, எனக்கு என்ன சார் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அந்த ப்ரெஷரை எடுத்துக்கூடாது. ரெண்டாவது, அனவசியமான விஷயங்களில் நீங்கள் மொபைல் கம்யூனிகேஷனை வச்சுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நேரில் போய் உட்காந்து பேசுங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். அது ரெண்டாம் இடமா இருக்கிறதுனால இந்த நாள் பேச்சில் கவனம் தேவை, அதிகப்படியான கவனம் தேவை. ஏன்னா ரெண்டாம் இடத்துலேருந்து பார்க்கும்போது அஞ்சாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்கார். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்கள் ஃபேமிலிக்குள்ளே டிஸ்பியூட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறது. நிறைய பேருக்கு பண வரவுகள்லாம் தாராளமாக இருக்கும். அதான் இருக்கிறதுல ஆச்சரியமான விஷயம்னா, ஆறாம் இடத்துல செவ்வாய் உட்காந்து வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக எடுத்து கொடுக்குறார். அட் the same time பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும். இந்த நாள் பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்களை கரெக்டாக முடிச்சுக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சந்திரன் சனி வக்கரம் பெற்று ரெண்டுமே உட்காந்துருக்கும். ஸோ பேசிக்கலாக லக்னத்தில் இந்த மாதிரி கிரக சூழ்நிலைகள் உட்காந்துருக்கும் பொழுது வேகம் விவேகம் ரெண்டுமே இருக்கும். அதனால் எதை சூஸ் பண்ணுறது நீங்கள் தான் பார்க்குங்க. என்ன கேட்டால் நீங்கள் வந்து வேகமாக தான் அதிகமாக இருப்பீங்கன்னு சொல்லலாம். அதனால் நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள், சந்தோஷமான பயணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை பழு சத்தை அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் அல்லது ஆரஞ்சு.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன், சனி வக்கரம் இருக்கு. ஸோ பேசிக்கலி படுக்கை, தூக்கம், அதில் தான் பிரச்சனை வரும். நிறைய பேருக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம், சோம்பல் அதிகமாக இருக்கலாம், ஒரு மாதிரி லோன்லி ஃபீலிங்லாம் அதிகமாக இருக்கலாம். பட் ஒன்றே ஒன்று தான், இந்த மாதிரி காலகட்டத்தில் ஆன்மீகத்தை தவிர வேறு எதுவுமே உங்களை வந்து நல்லா படுத்த முடியாது. ஸோ கால் பாதங்களில் ஒரு சில பேருக்கு வலி வேதனைகள் வந்து நிவர்த்தி ஆகலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வேலை மாறலாமா அப்படிங்கிற எண்ணம், ஒன்றுமே இல்லாதெல்லாம் ஓவராக பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி எண்ணம், இதெல்லாம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. விட்டு கொடுங்க போதும், வேறு ஒன்றும் இல்லை. It's only a டே. அந்த டேக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது பாஸ் ஆகிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆஷ் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா, முதல் ராசி லக்னம் Mesham, ரெண்டாவது Dhanushu, மூன்றாவது மிதுனம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதுக்கும் மேலே இன்றைய நாள் கொஞ்சம் மனசில் சாந்தி நிலவ வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.